ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையைப் பற்றி பேசுவார்கள். மானிடருக்கு உம் வல்லமைச் செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர்தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்களே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
அன்புள்ளங்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க திருப்பாடல் 145. இந்த திருப்பாடல் தாவீது அரசர் கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து அவரது அன்பையும் இரக்கத்தையும் அனுபவித்து அவர் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றுகிறவர் என்று சொல்லி அவரை புகழ்ந்து பாடுகிற திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடல் புகழ்ச்சி பாடல் என்று அழைப்பார்கள். இந்த திருப்பாடலை 6 பகுதியாக நாம் பிரித்து பார்க்கலாம். முதல் பகுதியிலே 1 மற்றும் 2வது வசனத்திலே தாவீது அரசர் துவக்கத்திலேயே சொல்லுகிறார், என் கடவுளே என் அரசே என்று சொல்லி. தாவீது அரசர் இந்த வார்த்தை சொல்லுவதற்கு அவருக்கும் கடவுளுக்கும் எவ்வளவு நெருங்கிய உறவு இருக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல நாள்தோறும் எப்போதும் உம்மை போற்றுவேன், உம்மை புகழ்ந்திருப்பேன் என்று இந்த திருப்பாடலிலே அழகாக கூறுகிறார். நாள்தோறும் என்று சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் அவருடைய வல்ல செயல்களையெல்லாம் அனுபவித்து அவர் பாடுகிற திருப்பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 16வது இறைவசனத்திலே புனித சின்னப்பர் அழகாக கூறுவார், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள். இந்த வார்த்தையை நாமும் உணர்ந்தவர்களாக தாவீதை போல ஒவ்வொரு நாளும் கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து அனுபவித்து ஒவ்வொரு நாளுமே அவரை புகழ்ந்து பாட அழைக்கின்றார். அதே போல இரண்டாவது பகுதியாக 3-7 வரை உள்ள இறைவசனங்களை எடுத்து பார்ப்போம். ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உன் செயல்களை புகழ்ந்துரைக்கும், வல்லமை மிகு உன் செயல்களை எடுத்துரைக்கும் என்று தாவீது அரசர் தன்னுடைய முற்காலத்தில் இருந்த முன்னோர்கள் வழியாக கடவுளை பற்றி தெரிந்து கொண்டதையும் தாம் பிறருக்கு வருகிற தலைமுறைக்கு தானும் கடவுளை பற்றி எடுத்து கூறுவேன் என்று இந்த வசனம் அழகாக எடுத்து கூறுகிறது. என் அன்பு மக்களே, நாமும் நம்முடைய பெற்றோர்கள் மூலமாக அல்லது நம்முடைய தாத்தா பாட்டிகள் மூலமாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கடவுளுடைய செயல்களை பற்றி அறிந்திருப்போம். பெற்ற அந்த விசுவாசத்தை அதே போல் அனுபவித்து கொண்டிருக்கிற அந்த அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் அவருடைய வல்ல செயல்களையும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் எடுத்து கூற வேண்டும். அவ்வாறு எடுத்து கூறுகிற பொழுதுதான் கடவுளுடைய மாட்சிமை தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக அவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பார்கள். இது ஒரு நற்செய்தி பணியாக நமக்கு எடுத்து கூறுகிறது. அதே போல மூன்றாவது பகுதியாக 8 மற்றும் 9 இறைவசனங்களை பிரித்து பார்க்கலாம்.
கடவுளுடைய நல்ல குணங்களை, நன்மைத்தனத்தை இதை எடுத்து கூறுகிறது. கடவுள் கனிவும் இரக்கமும் உள்ளவர், சினம் கொள்ள தாமதிப்பவர் என்று இந்த இறைவார்த்தை நமக்கு எடுத்து கூறுகிறது. நான்காவது பகுதியாக தாவீதரசர் கடவுளுடைய அரசை பற்றி கூறுகிறார். நேர்மையானது, உண்மையானது, நீதியானது, என்றைக்கும் நிலைத்து நிற்கும் அரசு கடவுளுடைய அரசு என்று தாவீது அழகாக கூறுகிறார். நேர்மையான, உண்மையான நீதியினுடைய அரசாக இருக்கிற அந்த அரசாட்சியின் கீழ் வாழ்கிற மக்கள், அன்பர்கள் என்றைக்குமே அவரது மாட்சிமையை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பார்கள் என்று இந்த வசனம் நமக்கு எடுத்து கூறுகிறது. மத்தேயு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 33வது இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது. அனைத்துக்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில தாவீதை போல அல்லது இந்த வசனத்துக்கு போல கடவுளுடைய ஆட்சியை, அவரது அரசை நாடுகிற பொழுது எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஆனால் பல நேரங்களில் இவையெல்லாம் மறந்து எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், இது குறையாக இருக்கிறது, இதை செய்து கொடுங்கள் என்று சொல்லி கடவுளுடன் கேட்கிறோம். அதை தாண்டி கடவுளுடைய அரசை நாடுகிற பொழுது, அவரது அரசாட்சியில் கீழ் இருக்கிற பொழுது அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையை நாம் இன்றிலிருந்து வளர்த்து கொள்வோம். தாம் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுபவர், அதற்கேற்ப நம்மை வழிநடத்துவார் என்று தாவீது அரசர் கடவுளை புகழ்ந்து பாடுகிற திருப்பாடலாக இருக்கிறது. இந்த வசனங்களுக்கேற்ப நாம் கடவுளை நாடுகிற பொழுது அவர் கொடுத்த அந்த வாக்குறுதி, கண்டிப்பாக உன்னை காப்பேன், உம்மை வழி நடத்துவேன் என்று சொல்லி எத்தனையோ வசனங்கள் நமக்கு இருக்கிறது. நான் கூடவே இருப்பேன், உன்னை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன், குன்றில் மேல் இருக்கிற விளக்கை போல உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி கடவுள் நமக்கு எத்தனையோ வாக்குறுதிகளை தந்திருக்கிறார். அந்த வாக்குறுதிகளை நமக்கு கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து பார்க்கிற பொழுது அந்த வசனத்திலே, தக்க வேளையில் நீரே அவற்றுக்கு உணவளிக்கிறீர், எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறீர் என்று தாவீது அரசர் கடவுளை பற்றி புகழ்ந்து பாடுகிறார். தக்க வேளையில் என்கின்ற அந்த வார்த்தை நமக்கும் பொருந்தும். எல்லா உயிரினங்களுக்கும் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையிலே நாமும் அதில் இருக்கிறோம் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் கடவுள் நமக்கு எல்லா உயிரினங்களுக்கு, அப்படி என்றால் நமக்கும் தக்க வேளையில் என்று சொன்னால் ஏற்ற காலத்திலே நமக்கு நன்மைகளை செய்வார். அதுவரையில் நாம் தொடர்ந்து ஆண்டவரை நம்பிக்கையோடு நாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தாவீது அரசர் கூறுகிறார். என்றைக்கும் கைவிடாத தெய்வம் தக்க வேளையிலே நமக்கு ஏற்ற காரியங்களை செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை முழுமையாக அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போம். எங்களை படைத்து வழிநடத்தும் தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குறுதியை என்றைக்கும் நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குறுதிக்கேற்ப நாங்கள் வாழவும், உமது அன்பையை சுவைக்கவும், சுவைத்த அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு வரம் தாரும். உம்மை அதன் வழியாக மகிமைப்படுத்த, மாட்சிப்படுத்த வரம் தர வேண்டுமா எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.